Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுண்ட வத்த குழம்பு வச்சுக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் விட்டுக்கிறேன். அப்புறம் கடுகு, வெந்தயம், சீரகம், பெருங்காயம் தாளிச்சிக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன். சின்ன வெங்காயம் பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ரெண்டு ஒரு தக்காளி, முழு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினோடனே நம்ம மிளகாத்தூள், குழம்பு சாம்பார், குழம்பு பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்புத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. காரம் ரொம்ப எங்களுக்கு வேணாம், அதனால் அப்படி போட்டிருக்கேன். நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள் தனியாக போட்டுக்கலாம். என்கிட்ட அப்படி நான் போட மாட்டேன். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கழுவி ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் குழம்பு கொதிக்க வச்சு மூடி இருக்கேன். நல்லா கொதிக்குது. சுண்டவத்தில் நான் தனியாக எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம போட்டுக்கலாம். அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி கடைசியில் போட்டால் சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு நாட்டு சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுண்ட வத்தல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காயெல்லாம் போடுறதுனா போட்டுக்கலாம். என்கிட்ட நான் க காய் இல்லை, கத்திரிக்காய் நேற்றே காலி பண்ணிட்டேன். இதே போல் நீங்களும் ஒரு சுண்ட வத்தல் குழம்பு செஞ்சீங்க. இது வயிற்று புண்ணுக்கு, வாய் புண்ணுக்கு, குடலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழம்பு திக்காக வேணும்னா ஒரு சின்ன ஒரு பத்தை தேங்காய் அரைச்சி ஊற்றலாம், பால் எடுத்து ஊற்றலாம். நான் போதும்னு நினச்சி விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கீரை பொரியல் பண்ணிக்கலாம், அரைக்கீரை பொரியல். இப்போ நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பூண்டு பருப்பு. நான் வத்த குழம்புக்கு அரைக்கீரை பொரியலும் அவரைக்காய் பொரியலும் செய்கிறேன், நல்லாயிருக்கும். பூ போட்டாச்சு, இப்போ தேங்காய் போட்டாச்சு. அரைக்கீரை பொரியல் இப்போ ரெடி. நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கோங்க.